அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்க வேண்டும் என்ற சட்டம் இயற்றுவோம். அரசு மருத்துவமனை இருக்கு ராஜீவ்காந்தி அவர்கள் பேர்ல. ஆனால் ஒரு அமைச்சருக்கோ அல்லது சட்டமன்ற உறுப்பினருக்கோ அல்லது முதலமைச்சருக்கோ உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில் அங்கே போய் படுத்து மருத்துவம் செய்து கொள்வார்களா என்ற கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். அது இலவசமா இருக்கு, ஆனால் தரமா இருக்கா? அந்த தரத்தை கட்டமைத்திருக்கிறோமா, உருவாக்கி இருக்கோமா? இல்லை. ஐயா எம்ஜிஆருக்கு முதல் முதலா உடல்நிலை சரியில்லாத போது அவர் படுத்தது எம்ஜி அப்போலோ மருத்துவமனை. அதுல அந்த அப்போலோ மருத்துவமனையே புகழ் வருது. உலகம் பூரா எடுத்து காட்டா எம்ஜிஆர் எம்ஜிஆர் மருத்துவமனை அப்போலோ அப்போலோ அப்போலோன்னு பேர் வருது. அப்போலோ மருத்துவமனையுடைய முதல் அம்பாசிடர், அதன் தூதுவர், விளம்பரதாரர் ஐயா எம்ஜிஆர் தான். அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு முடியல. முதலில் படுத்தது ஐயா எம்ஜிஆர் ராமச்சந்திரன் காவேரி மருத்துவமனை. ரெண்டுமே தனியார் மருத்துவமனை தான். ஜெயலலிதாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அவங்க தான் அவங்க தான் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இந்த இது இருக்குது. எது? ராஜீவ்காந்தி மருத்துவமனை அரசு மருத்துவமனை. ஆனால் அங்கு போய் மருத்துவம் செய்து கொள்ளாமல் அப்போலோவில் தான் மருத்துவம் செய்து கொண்டார்கள். அப்படி என்றால் அது தரமா இல்லைன்னு சென்று மருத்துவம் செய்து கொள்கிறார்கள். இதை இந்த கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்க வேண்டும். இப்ப அண்மையில் தம்பி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் தான் சேர்த்திருந்தாங்க. அவசர அவசரமா அவரை காவேரிக்கு மாத்தினாங்க. ஏன்? ஏன் இதுவும் மருத்துவமனை தானே? இந்த மருத்துவமனை அப்புறம் ஏன் காவேரிக்கு தூக்கிட்டு போனீங்க? காவேரிக்கு கொண்டு போகலைன்னா ராமச்சந்திர அது ஓமந்தூரார் மருத்துவமனையில் இருந்தா இப்ப காவேரிக்கு போனதுனால ஜெயில இருக்கார். ஓமந்தூரார் இருந்தா செத்து போயிருப்பார். இதனாலதான் அவங்க தூக்கிட்டு அவசர அவசரமா ஓடுறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அரசை நடத்துபவர்களுக்கு தெரியுது பள்ளி கல்லூரி மருத்துவமனை ஏன் தரமா இல்லைன்னா, ரொம்ப நாளா தரங்கட்டவர்கள்ட்டே நீங்க ஆட்சி கொடுத்துட்டதுனால இது எதுவும் தரம் இல்லாம போயிட்டு. இப்ப இந்த இடத்தில் நம்ம என்ன மாறுதல் செய்கிறோம்? அமைச்சர் பெருமக்களோ அதிகாரிகளோ அரசு சம்பளம் வாங்குகிற யாருமோ உயர் பதவியில் இருக்கிற யாருமோ அரசு மருத்துவமனையில் தான் மருத்துவம் செய்ய வேண்டும் என்று சட்டம் இயற்றோம். தானாக மருத்துவத்தின் தரம் உயர்த்துறோம். ஆக பெரும் மருத்துவ தரத்துக்கு உயர்த்துறோம், உலக தரத்திற்கு. இன்னைக்கு மேலை நாடுகள் உடம்பு முடியலாம் அமெரிக்கா போகலாம், உடம்பு முடியலாம் சிங்கப்பூர் போகலாம், இல்லை இங்கிலாந்து போகலாங்கிற மாத்தி இங்கிலாந்துல இருக்கிறவன் நல்ல மருத்துவம் கிடைக்கணும்னா தமிழ்நாட்டுக்கு போகலாம், நல்ல கல்வி கற்கணும்னா தமிழ்நாட்டுக்கு போகலாம் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் வளர்ச்சி மாற்றம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதை உருவாக்க துடிக்கிறோம்.
அதுதான் இவ்வளவு பாடுபடும். அதை என் அன்பு தம்பி தங்கைகள், என் அருமை பெற்றோர்கள், மற்ற கட்சி கோட்பாடுகளிலிருந்து எப்படி எப்படியெல்லாம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இந்த நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்றால் கட்சி ஆட்சிகளால் முடியாது, புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும். அதற்காகத்தான் இதை மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் இந்த அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். இந்த தேர்தலில் நாற்பது இடத்திலும் தனித்து போட்டியிடுகிறோம். தனித்து போட்டி என்று சொல்வதை விட என் மக்களை முழுமையாக நம்பி மக்களோடு இணைந்து ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து மக்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை நிறுவுவதற்கு உங்கள் பிள்ளைகள் இங்கே அரும்பாடாட்டிருக்கிறோம். உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களின் மைக் சின்னத்திலே தந்து என் ஆருயிர் தம்பி, என் அன்பு இளவல் மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அவரின் வெற்றி அல்ல, என்னுடைய வெற்றி அல்ல, எங்கள் கட்சியின் வெற்றியும் அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி, பெருமை மிகுந்த என் மண்ணின் வெற்றி. எனவே அறிவார்ந்த என் மக்கள் இந்த தேர்தலை வழக்கம் போல ஒரு தேர்தலாக கருதாமல் முழுக்க முழுக்க மாறுதலுக்கான ஒரு தேர்தல், மக்களின் தேர்தல் ஆறுதலுக்கான ஒரு தேர்தலாக பார்த்து இந்த இந்த தேர்தலில் மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி என் அன்பு இளவல் மருத்துவர் ரா கார்த்திகேயனை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.